திருப்பத்தூர் பேருந்து நிலையத்திற்குள் அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிக்கும் வகையில் திமுக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் துண்டு பிரசுரம் விநியோகம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையத்தில் திமுக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக பாஜக அதிமுக தமிழ்நாட்டுக்கு செய்த துரோக பட்டியல் என்ற துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வஞ்சக பாஜக, துரோக அதிமுக கூட்டணியிலிருந்து தமிழ்நாட்டை பாதுகாப்போம், நீட் துரோகி அதிமுக என்ற வாசகங்களுடன் துண்டு பிரசுரங்களை பேருந்து நிலையத்திற்குள் விநியோகித்தனர். திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல் தலைமையில் நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காளிமுத்து, சோமசுந்தரம் ஆகியோர் முன்னிலையில் மாணவ மாணவிகள், பயணிகள், வியாபாரிகள், பொதுமக்களிடம் இந்த துண்டு பிரசுரங்களை வழங்கினார்.
ஒரு நிமிஷம் இருங்க அம்மா, இங்கிட்டு வாங்க. நீட் தேர்வு நம்மளுக்கு தேவையா தேவையில்லையா சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நீட் தேர்வு தேவையா தேவையில்லையா? சொல்லுங்க. ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு தான் அப்பா தளபதி ஸ்டாலின் இருக்காருல்ல. ஏய், சொல்லுங்கடா, நீட் தேர்வு தேவையா தேவையில்லையா? நீட் தேர்வு தேவையில்லைன்னு திமுக எப்போதும் வாதாடும். அதை இப்பவும் பண்ணுது. நீங்க திமுகவுக்கு ஆதரவு
குடியா நீ குடு.
சார், நீட் தேர்வு நிலைப்பாடு மோடியும் அண்ணா திமுகவும் நீட் தேர்வு வேணுங்கிறாங்க. அதை நாங்க திமுக அதை படிங்க.
மின்சார கட்டண உயர்வு
இங்க கொடுங்க.
அதே.